Praise the Lord. இரட்சகராம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் வேதம் தியானம் பாக்கியம் நிகழ்ச்சிக்கு நான் வரவேற்கிறேன். லூக்கா சுவிசேஷம் 13ஆம் அதிகாரம் 1-5 வசனங்களை நீங்கள் வாசித்து பாருங்கள். பிலாத்து சில கலிலேயருடைய இரத்தத்தை பலிகளிலே கலந்தான் என்கிற செய்தி இயேசுவுக்கு அறிவிக்கப்படுகிறது. இயேசு அதை கேட்ட மாத்திரத்தில், அவள் அனைவரும் பாவிகள் என்று நீங்கள் நினைக்கிறீர்களோ? நீங்கள் அப்படி நினைத்தால் உங்களுக்கும் அப்படியே சம்பவிக்கும் என்று அவர் சொல்லுகிறார். சீலோவாமிலே கோபுரம் விழுந்து 18 பேரை கொன்றதே, எருசலேமில் குடியிருக்கிற மனுஷர் எல்லாரும் அவர்கள் குற்றவாளிகள் என்று நினைக்கிறீர்களோ? நீங்கள் அப்படி நினைத்தால் உங்களுக்கும் அப்படியே சம்பவிக்கும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, மனம் திரும்புதல் என்பது நம்முடைய வாழ்க்கைக்கு மிக முக்கியமான ஒரு காரியமாக இருக்கிறது. இந்த மனம் திரும்புதலை மற்றவர்களோடு நாம் ஒப்பிட்டு பார்க்காமல் நம்மில் இருக்கிற பாவங்களை நாம் அறிந்தவர்களாக, அதை விட்டு விலகினவர்களாக நம்முடைய மனம் திரும்புதலை நிலைத்திருக்கும்படியாகவும், மற்றவர்களை நாம் குற்றவாளி என்று நியாயம் தீர்க்காமல் நம்முடைய மனம் திரும்புதலுக்குரிய வாழ்க்கையில் நாம் கனி கொடுப்போம் என்று சொன்னால் தேவன் நம்மளை மகிமைப்படுவார். கர்த்தருடைய வருகை மிக சமீபமாக இருக்கிறது. ஆமென்.